சிவபாபா நினைவிருக்கிறதா? ஸ்திதி நன்றாக இருக்கிறதா? பாபா சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் சொர்க்கத்தின் பக்கம் முகத்தை வைத்திருக்கிறீர்கள். மாயா உங்கள் முகத்தை நரகத்தின் பக்கம் திருப்பி வைத்து விடுகிறது. மாயா அநேக புயலை கொண்டு வருகிறது. அந்த புயலை கடந்து செல்ல வேண்டும். இதுதான் சூட்சமமான இலக்காகும். இந்த இலக்கை கடந்து செல்வதற்காக முழுமையாக பற்றற்றவர் ஆக வேண்டும். நிச்சயம் மற்றும் தைரியத்தின் ஆதாரத்தில் இதை கடந்து செல்ல முடியும். விகாரிகளுக்கு நடுவில் இருந்தவாறே நிர்விகாரியான அன்னப்பறவை ஆக வேண்டும்.
என்னை மாற்றிக்கொள்வதன் மூலம் ஒரு நிஜ தங்கமான சுய மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன். ஒவ்வொரு பணியிலும் வெற்றி நிறைந்தவன் ஆகிறேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தன்னை மாற்றிக்கொண்டு சுயத்தை மாற்றுவதற்காக ஆகுபவன் சதா வெற்றி நிறைந்தவன் ஆகிறான். இதனாலேயே உங்களை மாற்றுகின்ற லட்சியத்தை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். மற்றவர்கள் மாறினால் நான் மாறுவேன் என்ற சொல்லக்கூடாது. மற்றவர்கள் மாறினார்களோ இல்லையோ, நான் மாற வேண்டும். நீங்கள் மாறினால் நான் மாறுவேன் என்றதை விட்டு நான் அர்ஜுனன் ஆக வேண்டும். நான் மாறுவதில் தான் எப்போதும் முதல் இடத்தில் இருக்க வேண்டும். இதில் முதலாவதாக இருப்பவர்கள் முதல் இடத்தில் வருகிறார்கள், நைன் லேக்ஸில் வருகிறார்கள். ஏனென்றால் தங்களை மாற்றிக்கொள்பவர்களே நிஜ தங்கங்கள் ஆகிறார்கள். நிஜ தங்கத்திற்கே மதிப்பு உள்ளது.
அப்பா நினைவிலிருந்து பாவக்கரையை எரித்து பாவனமாகி சுயமும் பாவனமாகி மற்றவர்களையும் பாவனமாக்க வேண்டும். சுய மாற்றம்தான் உலக மாற்றத்தை கொண்டு வரும் என்று பாபா சொல்கிறார்.
வரதானம்: சுயம் தன்னை வடிவமைத்து உண்மையான தங்கமாக மாறி ஒவ்வொரு செயலிலும் வெற்றி அடையக்கூடிய சுய பரிவர்த்தனையாளர் ஆகுக. இதுக்கு விளக்கம் பாபா சொல்கிறாரு. எவர் ஒருவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சுயம் தன்னை மாற்றி சுய பரிவர்த்தனையாளர் ஆகிறாரோ அவர் எப்போதும் வெற்றி அடைவார். எனவே சுயத்தை மாற்றுவதற்கான லட்சியம் வையுங்கள். பிறர் மாறட்டும், அப்போது நான் மாறுவேன், இப்படி கிடையாது. பிறர் மாறினாலும் மாறாவிட்டாலும் நான் மாற வேண்டும். பிறருக்கு எடுத்துக்காட்டாக நான் இருக்க வேண்டும். எப்பொழுதும் மாற்றத்தை நான். யார் இந்த விஷயத்தில் முதலில் நான் என்று கூறுகிறாரோ அவர்தான் முதல் நம்பரில் பெறுவார்கள். ஏனென்றால் சுயத்தை வடிவமைப்பவர் தான் உண்மையான தங்கமாவார். உண்மையான தங்கத்திற்கு தான் மதிப்பு இருக்கிறது.
ஓம் சாந்தி பாபா. Thank you Baba.